வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் maduraikaran vijay. இன்றைக்கி எந்த கோயிலுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, குழந்தை வேலப்பர் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோயில் எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம வாடிப்பட்டியிலேருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் தூரத்துலையும், மதுரையிலேருந்து ஒரு இருபத்தெட்டு கிலோமீட்டர் தூரத்துலையும் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த கோயில் வந்து ஒரு அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கிற ஒரு கோயில் தான். இவ்வளோ பக்கத்தில் இருந்து இவ்வளோ ஒரு அழகான ஒரு முருகன் கோயிலை வந்து நம்ம இத்தனை வருஷமாக நம்ம பார்க்கலையே அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப ஃபீலாக இருந்துச்சு. என்னடா ஒரு அருமையான ஒரு அழகான ஒரு கோயில், அதை போய் நம்ம கவனிக்காமல் விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணேன். இந்த என்ட்ரன்ஸ் பார்க்கும்போதே உங்களுக்கு அவரோ அவ்வளோ ஒரு பிரமிப்பாக இருந்துச்சு. ஒரு சின்ன ஒரு மலை, அந்த மலை மேலே இந்த கோயில் இருக்குது. குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். உண்மைதான். எந்த குன்றின் மேலேயும் இருக்கிறது நம்ம குமரன் தான். அதுவும் வேலப்பர், அந்த குழந்தை வேலப்பர்னு சொல்லும்போது அந்த கடவுளை போய் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு ஒரு குழந்தைத்தனமாக அந்த மூஞ்சியை பார்க்கும்போதே நம்மளுக்கு அவ்வளோ ஒரு ஆசையாக இருந்துச்சு. ஆஹா, இவ்வளோ ஒரு அழகாக இருக்காரேன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக சாமி கும்பிட்டு வந்தோம். நாளைக்கு திங்கட்கிழமை வந்து வைகாசி விசாகன்றனால இங்கே வந்து வய பால் பால் குடம் எடுக்கிறது, வேல் குத்தி வர்றது, அலகு குத்துறது எல்லாமே இப்படி நிறையா இருக்கிறனால இன்றைக்கி வந்து இங்கே வந்து இந்த டயத்தை வந்து வேலை நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அதுக்குண்டான வேலைகளை பூரா அறநிலைத்துறை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு அழகான ஒரு அருமையான ஒரு கோயில். ஐயோ, இவ்வளோ நாள் நம்ம அதை மிஸ் பண்ணிட்டோமேன்னு ரொம்ப ஃபீல் பண்ணேன் நான். எவ்வளோ கார் வந்தாலும் பார்க் பண்ணுறதுக்கு இடமும், பைக் வந்தால் அழகாக பார்க் பண்ணுறதுக்கு இடமும் அருமையாக இருக்குது. கோயிலை சுற்றி நல்லா ஒரு க்ளீன் பண்ணி வச்சுருந்தாங்க. இங்கே மேலே ஃபுல்லாக வந்து உங்களுக்கு சாமியான பந்தல் போடுறதுக்காண்டி ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இது சைடில் ஒரு இடம். இந்த இதில் போனீங்கன்னா நம்ம அப்பன் சிவன் இருப்பார். சிவனும் மீனாட்சி அப்படியே சின்ன ஒரு சிலையாக செஞ்சு வச்சுருந்தாங்க. இந்த இதெல்லாம் பக்தர்கள் இறங்குறதுக்காண்டி தேங்காய் நார் பூரா போட்டு வச்சுருந்தாங்க. ஒரு அருமையான ஒரு இடம் இந்த இடம். நான் இங்கே எனக்குள்ளே போய் நிற்கும் போது அப்படியே சுற்றி அப்படியே அந்த பச்சை பசேல்னு அவ்வளோ அழகாக இந்த சிவனையும் கும்பிட்டுட்டு பக்கத்தில் இருந்த மீனாட்சி அம்மனையும் அப்படி கும்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு எப்படி சொல்ல உள்ளூர ஒரு ஒரு நல்ல ஒரு ஃபீல் இருந்துச்சு. சரி, ஒரு அருமையான ஒரு கோயிலுக்கு தான் நம்ம இவ்வளோ நாள் கழித்து வந்தாலும் லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக இருக்குது கோயில் அப்படின்னு சொல்லி பார்த்து இப்போ எல்லாமே திருப்பணிகள்லாம் நடந்துகிட்டு இருக்கனால நல்லா வர்ணங்கள் பூசி அழகாக கோயில் ரொம்ப ஒரு தகதகன்னு ஜொலிச்சிச்சின்னு வச்சுக்கோங்களேன். இங்கேருந்து நம்ம மதுரையிலேருந்து நிறைய பேருக்கு இந்த கோயிலை வந்து சொல்லி பார்த்தேன், கேட்டு பார்த்தேன், யாருக்குமே அவ்வளோவா தெரியலை. குழந்தை வேலப்பர் கோயிலா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேறு பக்கம் தான் கையை காமிச்சாங்க. ஆனால் மதுரையில் இப்படி ஒரு கோயில் இருக்குன்றது நான் இங்கே வந்து பார்த்தோட்டே தான் தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் தான் எங்கள் அக்காலாம் சொன்னாங்க, டேய் அது நம்ம தாத்தாக்கும் பாட்டிக்கும் கல்யாணம் நடந்த கோயில் இந்த கோயில் தாண்டா அப்படின்லாம் சொல்லும்போது கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
இவ்வளவு இருந்து நம்ம இந்த கோயிலை இவ்வளோ நாள் வராமல் மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணேன். அந்த ஃபீல் பண்ணதுக்கு வந்த உடனே அந்த ஃபீலிங் எல்லாம் மறைஞ்சிருச்சு. ஒரு அருமையான ஒரு அழகான ஒரு கோயிலுக்கு வரணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஈவினிங் டைம் வாங்க, இல்லைனா மார்னிங் ஒரு டென் ஓ கிளாக்குள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும் கிளைமேட்டு. வெயில் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். நான் வந்து மட்ட மத்தியானமாக போனேன், அதனால் கொஞ்சம் வெயில் இருந்துச்சு. இருந்தாலும் மரங்கள் அதிகமாக இருக்கிற காரணத்தினால எனக்கு வந்து அந்த வெயில் வந்து ஃபீல் பண்ணலை. அப்படியே போய் உட்காந்து நல்லா சாப்பிட்டு கிப்ட்டு அப்படியே ரிலாக்ஸ் ஆகிட்டு வரோன்னா ஒரு நாள் ஃபுல்லாக இங்கே ஸ்பெண்ட் பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு நல்லா இருக்குது இடம். பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும், ஃபுல்லாக காடு மரங்கள் அப்படி தான் இருக்கும். அதுவும் ஒரு எப்படி ஒரு தொந்தரவு, யார் தொந்தரவு இல்லாமல் அப்படியே தனிமையாக இருக்கும். அது ரொம்ப ஒரு மனசுக்கு நிம்மதியாக இருந்துச்சு. ஓகே மக்களே, இதோட இந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். நன்றி, வணக்கம்.